அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயரில் இருக்கிற ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஐடி ஃபீல்டில் இருக்கிற ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ஆர் கார்த்திக், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 13/5/1994. நேரம் 11:30 AM. கிழமை வெள்ளி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிஷம், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து ராஜேந்திரன், அம்மா பேர் வந்து ஜானகி. இவங்க போயரில் கூறுகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூர்வீக இடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படிச்சிருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் பி விஷ்ணு, படிப்பு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஒர்க் படிச்சிருக்காங்க. இப்போ என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000 சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 25/3/1996. நேரம் 2:07 PM. கிழமை திங்கள். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து ராதா. போயரில் வேம்பலாறு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து விவரம் வந்து 5500 ஸ்கொயர் மாடி வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடித்த நல்ல பெண்ணாக நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் பி சத்யன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஒர்க் வந்து சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க இன்ஃபோசிஸில். மாத வருமானம் 87,000. பிறந்த தேதி 18/7/1993. நேரம் 5:40 AM. கிழமை ஞாயிறு. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பாலகிருஷ்ணன், அம்மா பேர் வந்து வேலுமணி. இவங்க போயரில் நெல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, வாடகை வரும் ஒரு 25,000 வரும்னு சொல்லிக்கிறாங்க. நிலம் ஒரு 5 சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும், டிகிரி முடிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் கே மணிகண்டன், படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க டைட்டில் பார்க்கில். மாத வருமானம் 25,000 சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 22/3/1998. நேரம் 9:49 AM. ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கிருஷ்ணன், அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க போயரில் நெல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலி இடம்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தமாக சொத்து மதிப்பு ஒரு 5 கோடி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வாரம் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் எஸ் கோபிநாத், படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சாஃப்ட்வேர் ஒர்க் பெங்களூரில் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 16/11/1991. நேரம் 4:40 AM. கிழமை சனி. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சுவாமியப்பன், அம்மா பேர் வந்து ஜீவலட்சுமி. இவங்க போயரில் ஆலாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருவண்ணாமலை. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், பிடெக் டிகிரி வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்க ஸ்டே பண்ணியிருக்கிறது வந்து ஹைதராபாத்லேயும் சொல்லிக்கிறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் கே தமிழரசன், படிப்பு BE CS, வேலை வந்து ஐடி ஒர்க்கில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 22/12/2000. நேரம் 11 PM. கிழமை புதன். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கனக சபாபதி, அம்மா பேர் வந்து சுகுணா. இவங்க போயரில் உப்புக்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து உடுமலைப்பேட்டை. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு 2 இருக்குது, 2 சைட் இடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக தனியாக 80,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல ஃபேமிலி. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் சுஜித் நாராயணன், படிப்பு BE MS முடிச்சிருக்காங்க. வேலை வந்து டிசைன் இன்ஜினியராக USAல ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 8 லட்சம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 31/12/1995. நேரம் 6:25 AM. கிழமை ஞாயிறு. ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் தனுஷ். இவனுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சந்திரராஜு, அம்மா பேர் வந்து பத்மா ரேவதி. இவங்க போயரில் ஆலாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, வாடகை வரவு வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல குடும்பம். இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் டி சந்திரமோகன், படிப்பு MBA முடிச்சிருக்காங்க. மெர்ச்சன்டைசராக ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 28/8/1991. நேரம் 3 AM. கிழமை புதன். ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடத்தி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி 2. தங்கச்சி 2 பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா வந்து தங்கராஜ், அம்மா பேர் வந்து வேணி. இவங்க போயரில் ஆலாங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. ஃபேமிலி இன்கம் வந்து 1 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் சஞ்சீவ், படிப்பு MBA முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சிஸ்டம் அனலைசராக பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 65,000. பிறந்த தேதி 7/9/1996. நேரம் 12:06 AM. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து நவரத்தின், அம்மா பேர் வந்து ஜெயந்தி. இவங்க சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. போயரில் தண்டார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு ரெண்டு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், ஐடி ஃபீல்டில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு புரிஞ்சுற மாதிரி இருந்தால் இப்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் கே சீனிவாசன், படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடி ஒர்க்கில் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 24/11/1994. நேரம் 1:45 AM. கிழமை வியாழன். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ராதா கோபால், அம்மா பேர் வந்து சகுந்தலா. இவங்க போயரில் மஞ்சள் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து காரமடை. சொத்து விவரம் வந்து குன்னூரில் சொந்த வீடு இருக்குது. காரமடையில் வந்து 2 சென்ட் 2 சைட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. பூமியெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல குடும்பம். இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் இப்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.